அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். அல்லாஹ் மீது யார் பொறுப்பு சாட்டுகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுவதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஆம், நம்முடைய காரியங்களை தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்க வேண்டும். அதற்காக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லித் தந்தார்கள். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. பிஸ்மில்லாஹி, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நான் ஆரம்பம் செய்கிறேன். தவக்கல்து அலல்லாஹி, அல்லாஹ் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி, எந்த நன்மையும் எந்த தீமையும் அல்லாஹ்வுடைய நாட்டமின்றே இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வார்த்தையை நாம் சொல்லிவிட்டோம் என்பதாக சொன்னால் நம்முடைய காரியத்தை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட்டதாக அர்த்தம். உதாரணமாக நாம் கடையை திறக்கின்றோம், நமக்கு நன்றாக வியாபாரம் ஓட வேண்டுமா? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. வாகனத்திலே ஏறுகின்றோமா, எந்த ஆபத்தும் வரக்கூடாதா? அதற்கு அல்லாஹ்விடத்திலே நாம் பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இளைஞர்கள் வேறு வேறு வார்த்தைகளை புழங்குகின்றார்கள். ஏதாவது ஒரு விஷயம் அழகாக இருக்கிறது என்பதாக சொன்னால் என்ன சொல்கிறார்கள்? வேற லெவலாக இருக்கிறது என்பதாக வார்த்தையில் மாற்றத்தை ஏற்படுத்தி சொல்கிறார்கள். இது நபி வழிக்கு மாற்றமான வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்தை புகழ்வதாக இருந்தாலும் அது அழகாக இருந்தாலும் நல்ல விஷயத்தை கேட்டால் என்ன சொல்வார்கள்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்வார்கள். வேற லெவல் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்ததில்லை. இன்றைக்கு இளைஞர்கள் இப்படி வார்த்தையிலே வழி மாறுகிறார்கள், பாதையிலே வழிமாறுகிறார்கள். அல்லாஹ் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.